Welcome to Miakutty Cartoons. சின்ன பொண்ணே, சின்ன பொண்ணே, எந்திரி, டைம் ஆச்சு. காஃபி போடட்டுமா, டீ போடட்டுமா? என்ன மஞ்சுக்கா, சின்ன பொண்ணு வந்ததுலேருந்து வேலையெல்லாம் ஜோரா இருக்கு. யாருக்கு டீ வேணுமா காஃபி வேணுமான்னு கேட்குறீங்க? அதுவா கோகிலா, சின்ன பொண்ணுக்கு தான். நேற்று தான் வந்தா, பாவம் அசந்து தூங்கிக்கிட்டு இருக்கா. சரி காஃபி டீ போட்டால் எந்திரிப்பாளோன்னு கேட்டேன், இன்னும் சத்தமே காணோம், தூங்கிக்கிட்டே இருக்கா போல. சரி தூங்கட்டு விடுங்கக்கா, அவ மாமியார் வீட்டில் தான் காலையிலே எந்திரிச்சு எல்லா வேலையும் அவளே செய்யணும். இன்னைக்கு தான் அம்மா வீட்டுக்கு வந்திருக்கால, ஜாலியாக தூங்கட்டு விடுங்க. அதுக்கு என்ன, நல்லா தூங்கட்டும். காலையில் டீயோ காஃபியோ குடிச்சிட்டு இன்னும் கொஞ்ச நேரம் சேர்ந்து தூங்கலாம்ல, அதனால கேட்டேன்டி. இப்படியெல்லாம் ஜாலியாக நிம்மதியாக அம்மா வீட்டில் தான் தூங்க முடியும். மாமியார் வீட்டில் போய் தூங்குனா என்னத்துக்காகிறது சாமி. சின்ன பொண்ணே, சின்ன பொண்ணே, டீ வேணுமா காஃபி வேணுமாமா?
அம்மா காஃபி தான் வேணுமா?
என்னது காஃபியா?
அச்சோ, இவ்வளோ நேரம் நடந்ததெல்லாம் கனவாப்போ? நான் வேற மாமியார் கிழவி கிட்ட காஃபி கேட்டுட்டேனே, இன்னைக்கு ஃபுல்லாக வச்சிருக்காளே ஆப்பு எனக்கு. கனவுல கூட காஃபி குடிக்க விட மாட்டேங்கிற அந்த சிடுமூஞ்சி கிழவி காலையிலேயே ஆரம்பிச்சிடுவாளே. ஐயோ போச்சே. என்ன பொண்ணே போச்சு, இன்னைக்கு அவ்வளோதான், நாள் முடிஞ்சது உனக்கு.
என்ன சின்ன பொண்ணு, மணி என்ன ஆறு ஆகுது. ஆறு மணிக்கு எந்திரிச்சு என்கிட்டயே காஃபி கேட்குறியா நீ? அக்கம் பக்கம்லாம் போய் பாரு, எல்லாம் அஞ்சு மணிக்கு எந்திரிச்சு வாசல்லாம் தெளிச்சு கோலம் போட்டுட்டாங்க. நீ என்னடான்னா ஆறு மணிக்கு எந்திரிச்சு என்கிட்டயே காஃபி கேட்குற. அவ்வளோ திமிராயிடுச்சா உனக்கு?
அச்சோ அப்படியெல்லாம் இல்லத்த, குளிருக்கு கொஞ்சம் அசந்து தூங்கிட்டேன். இதோ இப்போ போய் போட்டுறேன் நான் கோலம்.
இப்போ இப்போன்னு சொல்ற, இன்னும் உட்காந்துக்கிட்டே இருக்க. எப்பதான் எந்திரிச்சு போவ நீ? எல்லாம் மார்கழி மாசத்துல நாலு மணிக்கு எந்திரிச்சு குளிச்சுட்டு வீடெல்லாம் மொழுகி கோலம் போட்டு எல்லாம் சாமி கும்பிட ரெடியா இருக்காங்க. நீ என்னடான்னா மணி ஆறு மணிக்கு எந்திரிச்சிட்டு என்கிட்டயே காஃபி கேட்குறா இவ. இப்படி எல்லாம் ஆயிருக்கு பாரு. எல்லாம் இவன் கொடுக்குற தைரியம். நாங்கெல்லாம் அந்த காலத்துல எங்க மாமியார் கண்ணு முழிக்கிறதுக்கு முன்னாடி எல்லா வேலையும் ரெடியா செஞ்சு வச்சிருப்போம். இப்போ இருக்கிறதுங்க என்னடான்னு பார்த்தா நம்மகிட்டயே காஃபி கேட்குதுங்க. அவ்வளோ திமிராயிடுச்சு.
பாரு, இது காண்டாமிருகம் மட்டும் புறத்து விட்டுட்டு தூங்குறான், இவனையெல்லாம் ஒன்றும் கேட்க மாட்டாங்க. ஏதோ ஒரு நாள் அப்படி அசந்து தூங்கிட்டேன், அதுக்கு கிளிக்க வந்துட்டா கிழவி. சரி சரி சின்ன பொண்ணு, கிழவி பார்த்துக்கிட்டே இருக்கா, நம்ம வெளியே போய் பேசுவோம். இதோ அத்தை, ஒரே அஞ்சே நிமிஷத்தில் வாசல் தெளிச்சு கூட்டி கோலம் போட்டுட்டு உடனே வந்து உங்களுக்கு காஃபி வச்சு கொடுக்குறேன். கோவப்படாதீங்க, காலையில டென்ஷன் ஆகாதீங்க, ஃப்ரீயாக விடுங்க. ஏதோ மருமக தெரியாம காஃபி கேட்டுட்டேன்.
வர வர சின்ன பொண்ணு வாய் ரொம்ப நீளுது உனக்கு.
காலையில டென்ஷன் ஆக விரும்பல அத்தை, நான் கொஞ்சம் கோலம் போட்டுட்டு வந்து பேசுறேன் இருங்க. காலங்காத்தால கொஞ்சம் நிம்மதியாக கனவு காண கூட விட மாட்டேங்கிறாங்க. கல்யாணம் ஆயிட்டா கனவு காண்ற தகுதி கூட நமக்கு இல்லைன்னு நினைக்கிறாங்க போல. பிறந்தா ஆம்பளையாக தான் பிறக்கணும். பாரு எப்படி தூங்குறான் பாருங்க, இவ்வளோ சண்டை நடந்துகிட்டு இருக்கு, ஒன்றும் தெரியாதவனாட்டும் கொரட்டை விட்டு தூங்குறான். நமக்கு வாச்சது அவ்வளோதான், வேறு என்ன செய்ய முடியும் சின்ன பொண்ணு? வா நம்ம அடுத்த வேலையை பார்ப்போம். இவளுங்கெல்லாம் நைட்டெல்லாம் தூங்குறாளுங்களா இல்லை நைட்லேருந்தே முடிச்சுக்கிட்டு இருந்து கோலம் போட ஆரம்பிக்கிறாங்களான்னு தெரியல. நம்ம உயிரை வாங்குறாங்க. எல்லார் வீட்டு முன்னாடியும் கோலம் இருக்கே, எப்போ எந்திரிச்சு எப்போ தூங்குறாங்க எப்போ எந்திரிக்கிறாங்கன்னு ஒன்றும் புரியறதில்ல. எல்லாம் நைட்டு பத்து பதினோரு மணி வரைக்கும் நம்ம கூட தான் பேசிட்டு போகிறாங்க. எல்லாம் போகும்போது நாளைக்கு நல்லா தூங்கணும்டி நல்லா தூங்கணும்டின்னு சொல்லிட்டு போகிறாங்க. பார்த்தா விடிய காலையில இருந்து ஆப்பு வச்சிடறாங்க. எல்லாம் போட்டிருக்காங்க உங்களுக்கு கோலத்தை. சரி நம்மளும் ஒரு ஃபைவ் மினிட்ஸில் போட்டு மாமியார் போய் கூல் பண்ண பார்ப்போம். தூங்கி எந்திரிச்சதும் இப்படியெல்லாம் வேலை வாங்குறாங்க. எவ்வளோ நல்ல கனவு அடைச்சா.
என்ன சின்ன பொண்ணு, கோலம் போட்டாச்சா?
ஆ இவ ஒருத்தி ஆரம்பிச்சிட்டான், குனிஞ்சியா போட்டியா தொடச்சியா அப்படின்னு. இல்லத்த இப்போ தான் போட்டுக்கிட்டே இருக்கேன், வாசல் கூட்டிக்கிட்டே இருக்கேன்.
இவ்வளோ நேரம் ஆச்சே, டக் டக்குன்னு கூட்டி முடிச்சு கோலம் போடுறியா இல்லையா?
இதோ அத்தை உடனே போட்டுட்டேன்.
அடாடாடா, ச்சே, என்ன கோலம் போடுறதுன்னு தெரியலையே. என்ன கோலம் போடலாம்? அந்த கோலம் தான் நேற்று போட்டோம், அது நேற்று தான் போட்டோம், அது நாளைக்கு போடலாம், வெள்ளிக்கிழமை போடணும். இன்றைக்கி என்ன போடலாம்? அதை என்ன கோலம் போடலாம்? சரி சரி, நம்ம மாமியார் கோவமா இருக்கா, கொஞ்சம் பெரிய கோலமாக போட்டு அவன் மைண்டை டைவர்ட் பண்ணி விடுவோம். என்ன சின்ன பொண்ணு யோசனையெல்லாம் பலமாக இருக்குது. குட் குட், ஃபாலோ பண்ணாதையே. ஆ, இந்த வாசலில் எவ்வளோ பெரிய கோலம் போட்டாலும் அது சின்னதாக தான் தெரியுது. இது பெருசாக தெரியுமா நம்ம மாமியார் கண்ணுக்கு? என்னவோ தெரிஞ்சுட்டு போகிறோம். வா சின்ன பொண்ணு, அடுத்த வேலையை பார்ப்போம்.
இன்னும் என்னத்த போடுறாலோ தெரியல. அப்படி என்ன கோலம் போடுவா? அவ்வளோ பெரிய கோலமாக போட போகிறான். வைக்கிறது மூணு புள்ளி கோலம், இதுக்கு இவ்வளோ நேரம் பண்ணுறா. ஏய் சின்ன பொண்ணே, சின்ன பொண்ணே வா சீக்கிரம் காஃபி போட்டு கொடுக்குவேன். அந்த மூணு புள்ளி கோலம் போடுறதுக்கு ஒரு மணி நேரம். ஆறு மணிக்கு எழுந்தா மணி ஏழு ஆக போகுது. இன்னும் டீ இல்லை, காஃபி இல்லை, ஒன்றும் இல்லை.
அப்பாடி, எல்லார் வீடை விட நம்ம வீட்டு முன்னாடி தான் நல்ல பெரிய கோலமாக போட்டுருக்க சின்ன பொண்ணு. சூப்பர் சின்ன பொண்ணு, உனக்கே தெரியாதா இவ்வளோ பெரிய கோலம் போட்டிருக்க எனக்கு? அடடா சூப்பராக இருக்கே. அடடா பத்து நிமிஷம் ஆயிடுச்சே. உள்ள கிளவி காட்டு கத்து கட்டிக்கிட்டு இருக்கோம். சும்மா கத்திக்கிட்டு இருக்கிற நேரம் கடைக்கு போய் அரை லிட்டர் பால் ஆச்சும் வாங்கிட்டு வந்து வைக்கலாம். இப்போ போய் உள்ள பார்க்கணும். சின்ன பொண்ணு போய் பால் வாங்கிட்டு வான்னு கத்துவா. நம்மளே பால் வாங்கிட்டு வந்து நம்மளே காஃபி போட்டு டீ போட்டு, ஐயோ சாமி, ச்சே, அந்த காஃபியை குடிக்கிறதுக்கு சும்மாவே இருக்கலாம் போல.
என்ன சின்ன பொண்ணே, ஒரு மூணு புள்ளி வச்சு கோலம் போடுறதுக்கு இவ்வளோ நேரமா? ஒரு மணி நேரம் ஆகணுமா அதுக்கு?
அடி சண்டால கிளவி, பத்து நிமிஷம் தான் ஆகுது, அதுக்குள்ள ஒரு மணி நேரம் சொல்ற பாரு. அத்தை பத்து நிமிஷம் தான் அத்தை ஆகுது, எங்க ஒரு மணி நேரம் ஆச்சு?
அட பத்து நிமிஷம் ஆச்சா? ஒரு மணி நேரம் ஆன மாதிரி இருக்கு. சும்மாவே உட்காந்துருக்கிறதுக்கு டைம் போல போல. சின்ன பொண்ணுக்கிட்ட வேற வாயை விட்டுட்டானே. சரி சமாளிப்போம். சரி சரி, கூட கூட பேசிக்கிட்டே இருக்காத, போய் சீக்கிரமா டீ கொண்டு வா போ. ரொம்ப குளிர் வேற, தாங்க முடியல.
இதோ அத்தை உடனே போய் போட்டு வரேன். உங்களுக்கு இல்லாத டீயா? இஞ்சி டீ வேணுமா, சுக்கு டீ வேணுமா, மல்லி டீ வேணுமா?
இது என்னடா வம்பா போச்சு? சுக்கு டீ வேணுமா, மல்லி டீ வேணுமா, இஞ்சி டீ வேணுமா? அடடடடா, என்னவா இருக்கும்? காலையில இவன் நிம்மதியை கிடைக்கலான்னு பார்த்தா முடியலையே, இன்னும் கூலாவே இருக்காளே. என்ன பண்ணலாம்? எதையாச்சும் செய்வோம்.
ஐயோ கிழவி, நீ எவ்வளோ சீன்னாலும் இன்னைக்கு நான் சிரிச்சுக்கிட்டே இருக்க போறேன். கொஞ்சம் கூட டென்ஷனே ஆக மாட்டேன். என்னவோ யோசிக்கிற கிழவி. சின்ன பொண்ணே ஒன்றுத்துக்கும் மசியாத, இன்னைக்கு ஃபுல்லாக ஹாப்பியாக இருக்கும். ஹாப்பியாக இருந்திருந்தே மாமியார் கிழவியை சாவடிக்கிறோம். என்ன உங்களுக்குள்ளே பேசிக்கிட்டு இருக்கீங்க? என்கிட்ட சொல்லுங்க என்ன டீ வேணும்னு, அப்போ தான் என்னால் போட்டு வர முடியும். நீங்கள் பேசுறது எனக்கு காதே கேட்கல.
இவ வேற ஒருத்தி மனசுக்குள்ள பேசுறது எல்லாம் காதை வச்சு கேட்டுருவா. சரி சரி, போய் ஏதோ ஒரு டீயை போட்டு கொண்டு வா போ.
சரிங்க அத்தை, உங்களுக்கு பிடிச்ச இஞ்சி டீயே வச்சுட்டு வரேன் சரியா? முகையை பாரு, விடியவே இல்லை, மூஞ்சியெல்லாம் உருன்னு வச்சுக்கிட்டு. இந்த மூஞ்சியெல்லாம் பார்த்தா மனுஷனுக்கு சோறு கிடைக்குமா கலங்கத்தால?
இது என்னடா வம்பா போச்சு? நான் இவ்வளோ டென்ஷன் படுத்தி பார்க்கலான்னா காலையில என்ன டென்ஷன் ஆக்கிட்டு போயிட்டாலே என்ன செய்யறது? அவ தான் போயிட்டாலே, இன்னும் எதுக்கு வெறப்பா வச்சிருக்க மூஞ்சி கூலாக்கிக்கோ. இன்னைக்கு எப்படியாச்சும் இவளை சீண்டணுமே. சின்ன பொண்ணு மசிய மாட்டேங்கிறாளே, என்ன பண்றது? ஏதாச்சும் ஒரு பாயிண்ட் கிடைக்கும், அப்போ வச்சுக்கிறேன் சின்ன பொண்ணு ஒன்று.
அப்பாடி, எப்படியோ ஒரு வழியை கிளவி டென்ஷன் ஆக்கிட்டு வந்துட்டோம். நல்ல வேலை சின்ன பொண்ணு இன்னைக்கு நேரம் நல்லா போகுதா இருக்கு நமக்கு. எப்படியே ஃபாலோ பண்ணுவோம் நினச்சேன். பாலே இல்லை. இவ்வளோ நேரம் பேசிட்டு இருந்தாலே இந்த கிளவி போய் வாங்கிட்டு வந்து வச்சிருக்க கூடாதா? இப்போ அவ்வளோ தூரம் போகணும் வேறு, நான் பாலுக்கு போய் வாங்கிட்டு வந்து வச்சு குடிச்சு பா சாமி. அத்தை வீட்டில் பால் இல்லை, நான் கடைக்கு போய் பால் வாங்கிட்டு வந்துடுறேன்.
என்னது பால் இல்லையா?
ஆமாத்த, கொஞ்சம் தான் இருக்குது பால், அது நம்ம எல்லாருக்கும் டீக்கு பத்தாதே, நான் போய் வாங்கிட்டு வந்துடுறேன். என்ன
என்னது கொஞ்சம் தான் இருக்கா? சரி சரி, போய் வேகமாக வாங்கிட்டு வா.
இதோ அத்தை சிட்டா பறந்து போய் வாங்கிட்டு வந்துடுறேன்.
இந்த நக்கல் பேச்சுக்கெல்லாம் ஒன்றும் குறைச்சல இல்லை இவளுக்கு. இவ்வளோ நேரம் சும்மா தான் உட்காந்துருந்தோம், நம்மளாச்சும் போய் வாங்கிட்டு வந்து வச்சிருக்கலாமா? ச்சே. ஆ அது எப்படி மாமியார் போவாங்களா கடைக்கு பால் வாங்க? என்ன நினைக்கும் அந்த ஊர்? போய் வாங்கிட்டு வரட்டும் அவளே. சும்மா உட்காந்துருக்கிறதுக்கு என்ன வலிக்குதா எனக்கு? ஜாலியாக உட்காந்துருக்கேன்.
என்னடா இது தெருவே வெறிச்சோடு கிடக்கு, யாரையும் ஆளையே காணும். என்னடா இது, நம்ம ஊர் தானா? காலங்காத்தால எவ்வளையுமே காணும்.
என்ன சாந்தி, இன்னைக்கு நீ வந்திருக்க பால் வாங்க, உங்க மாமியார் கறி வரலையா? இல்ல சரசக்கா, வீட்டுல ஒரே போர் அடிச்சிச்சு. சரி வேலையெல்லாம் மாமியார் கறி செய்யட்டும், நம்ம அப்படியே ஒரு வாக்கிங் போயிட்டு வரலான்னு வந்தேன். நீ சரியான உசாரு தாண்டி. பாவம் பாவம் அந்த சின்ன பொண்ணு தான் அவன் மாமியார் கிட்ட மாட்டிட்டு முழிக்கிறா. நீ எப்படியாச்சும் உன் மாமியார் கிட்ட இருந்து தப்பிச்சிடுற. அவ சின்ன பொண்ணுக்கா, இப்பதானே கல்யாணம் ஆயிருக்கு. இன்னும் கொஞ்ச நாள் போனா அவளுக்கும் தெரியும் எப்படி எல்லாம் மாமியாரை கூத்துடலாம், எப்படி எல்லாம் மாமியார் கிட்ட இருந்து எஸ்கேப் ஆகலாம்னு அவளே தெரிஞ்சுக்க போறா. நீ தான் சொல்லி கொடுக்குறது அவளை. அவ பாரு, எப்ப பாரு உன் மாமியார் அவளை தொல்லை பண்ணிக்கிட்டே இருக்கா. எப்ப பாரு சின்ன பொண்ணு சின்ன பொண்ணு அதை பண்ணு சின்ன பொண்ணு இதை பண்ணுன்னு பேசிக்கிட்டே இருக்கிறது. நீ தான் அவளுக்கு ஏதாவது ஒரு ஐடியா கொடுத்து கொஞ்சம் எஸ்கேப் ஆகிடுறது தானே. அப்படியாக்கா, சரி நம்மளும் கொஞ்சம் கற்றுக் கொடுப்போம் அவளுக்கு, பாவம். ஏண்டி சாந்தி, எப்பயுமே பாக்கெட் பால் தான் வாங்குவ? மாட்டுப்பால் வாங்கினா தண்ணி தண்ணியா இருக்கு, பாக்கெட் பால்னா ரெண்டு சொம்பு தண்ணி ஊத்துனா கூட கெட்டியா இருக்குன்னு சொல்லுவ. இப்போ ஏண்டி மாட்டுப்பால் வாங்கின நீ? ஐயோ நீ வேற சரசக்கா, அதை ஏன் கேக்குறீங்க? அப்படி என்னடி அம்மா ஆச்சு? அதை ஏன் கேக்குறீங்க சாந்தி அக்கா? ஒரு நாள் பன்னீர் செய்யலான்னு ஒரு ரெண்டு லிட்டர் பால் வாங்கிட்டு போனேன். பால் நல்லா காய வச்சு பால் தெரியறதுக்காக கொஞ்சமாக எலுமிச்சை ரசத்தை ஊற்றுனேன். அப்பயும் தெரியவே இல்லை. இன்னும் கொஞ்ச நேரம் கழிச்சு ஒரு முழு எலுமிச்சை பழ சாறையும் ஊற்றிட்டாங்க்கா. அப்பயும் அந்த பாலாக போன பால் தெரியவே இல்லை. அடடா இது என்னடா பாலாக இருக்கும்னு நினச்சிக்கிட்டு யூடியூப்ல போட்டு பார்த்தா அது என்னவோ வினிகரா வெள்ளை கலரில் தண்ணியாட்டம் இருந்துச்சு. அதை ஊற்றுங்க சீக்கிரமாக தெரிஞ்சிரும்னு சொன்னாங்க. அதையும் வாங்கிட்டு வந்து ஊற்றுனேன். ஒரு மூடி ஊற்றுனாவே தெரியுமா, நான் பாதி டப்பா போல் ஊற்றிட்டேன். அப்பயும் தெரியவே இல்லை. ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் பால் தெரிய வைக்கிறேன் தெரிய வைக்கிறேன் தெரியவே மாட்டேங்குது. இது என்னடா வடிவேல் காமெடியில் சொல்லுவாங்களே, பாலாக இருந்தால் பொங்கும், பச்சை தண்ணி எப்படிடா பொங்குன்ற மாதிரி காய வைக்கிறேன் தெரிய வைக்கிறேன் ஒன்றும் நடக்கல சரசக்கா. அந்த பாக்கெட் பாலில் என்னென்ன மிக்ஸ் பண்ணுறாங்களோ தெரியல, அதனால தான் எவ்வளோ தண்ணி ஊற்றினாலும் பால் கெட்டியாகவே இருக்கிற மாதிரி இருந்திருக்கு போல. பாவம் பெரியவங்கலேருந்து சின்ன குழந்தைங்க வரைக்கும் குடிக்குதுங்க இந்த பாலை. கொஞ்சம் நல்லா தான் ஹெல்த்தியாக தயாரிச்சா என்னன்னு தெரியல. அவ்வளோ காசு வாங்குறாங்கல்ல. மாட்டுப்பாலும் அதே ரேட்டு தான், பாக்கெட் பாலும் அதே ரேட்டு தான். கொஞ்சம் தரமாக தயாரித்து விற்றா என்னன்னு தெரியல சரசக்கா உங்களுக்கு. அன்னைக்கு விட்டவ தான் அந்த பாக்கெட் பாலை. அன்னையிலேருந்து தினமும் மாட்டுப்பால் தான்க்கா வாங்குறேன். சரசக்கா, உங்களுக்கு தெரிஞ்ச யாராவது குழந்தைங்களுக்கு பாக்கெட் பால் யாராவது கொடுத்தா வேண்டான்னு சொல்லுங்கக்கா. எவ்வளோ செலவானாலும் பரவாயில்ல, அந்த குழந்தைங்களுக்காக தானே எவ்வளோ கஷ்டப்படுறோம். மாட்டுப்பாலே வாங்கி கொடுக்க சொல்லுங்க, சரிங்களா? அப்படியா சாந்தி, சரிடி. எங்கள் பக்கத்து வீட்டில் கூட எல்லாம் பாக்கெட் பால் தான் குடிக்கிறாங்க குழந்தைங்கெல்லாம். நான் இப்போவே போன உடனே சொல்கிறேன் அவங்களுக்கு. அதெல்லாம் சரி, நீ எப்படிடி இப்படி நல்லவளா மாறிட்டா திடீர்னு? என்ன சரசக்கா நீங்கள் இப்படி எல்லாம் பேசுறீங்க? குழந்தைங்களுக்கு ஏதாச்சும் ஒன்றுன்னா யாருக்கு தான் கஷ்டமா இருக்காது? யார் குழந்தையா இருந்தா என்ன, எல்லா குழந்தைங்களும் நல்லா இருக்கணும்னு தான் சொன்னேன். அது என்ன பெரிய தப்பா? என் குழந்தை மட்டும் நல்லா இருக்கட்டும், மற்ற குழந்தைங்கள்லாம் எப்படியாச்சும் போகட்டும் இருக்கிற அளவுக்கு நான் என்ன மோசமான ஆளுன்னு நினச்சிட்டீங்களா நீங்கள்? யார் குழந்தையா இருந்தா என்னக்கா, எல்லா குழந்தைங்களுக்கும் ஒரே கஷ்டம் தான். மற்றவங்க குழந்தை கஷ்டப்படுதேன்னு சிரிச்சுக்கிட்டு இருக்க முடியுமா? அதனால தான் சொன்னேன், நீங்கள் பெரியவங்களாச்சும் நாலு பேரை பார்ப்பீங்க, உங்களுக்கு தெரிஞ்ச குழந்தைங்களுக்கு யாருக்காவது கொடுக்குறாங்களோ அவங்களுக்கு சொல்லலாம் அப்படின்னு சொன்னேன். நீங்கள் என்னவோ இப்படி பேசுறீங்க. சரிடி சரிடி சாந்தி, நான் சும்மா விளையாட்டுக்கு சொன்னேன், நீ ஏன் இவ்வளோ சீரியஸாக எடுத்துக்கிற? எவ்வளோ பெரிய விஷயத்த சொல்லியிருக்க, நான் கண்டிப்பாக போய் சொல்ல போகிறேன். நீ ஒன்றும் டென்ஷன் ஆயிக்காத, ஃப்ரீயாக விடு. நான் சும்மா ஜாலியாக தான் சொன்னேன், நீ எதுக்கு இவ்வளோ சீரியஸாக எடுத்துக்கிற? எவ்வளோ நல்ல விஷயத்த சொல்லியிருக்க காலையிலேயே. சரி சாந்தி, நான் கிளம்புறேன். மூஞ்சி அப்படியே உருனே வச்சுக்காத, நான் சும்மா ஜாலியாக தான் சொன்னேன், ஃப்ரீயாக விடு. நானும் கிளம்புறேன், வீட்டில் நிறைய வேலை கிடக்கு, எல்லாம் அப்படியே அப்படியே போட்டு வந்திருக்கேன். உனக்கு என்னம்மா, உங்க நீ போகிறதுக்குள்ள உங்கள் மாமியார் எல்லாம் ரெடி பண்ணி வச்சிருப்பா. சரி நான் வரேன் சாந்தி. சரிக்கா, சரி போயிட்டு வாங்க.
இவளெல்லாம் ஒரு ஆளுன்னு இவகிட்ட போய் சொன்னா இவன் நம்மளையே கலாச்சிட்டு போறா பாரு. காலையில ஏதோ பெரிய மனுஷன் நாலு பேருக்கு சொல்லுவா அப்படின்னு சொன்னா நல்லவளான்னு என்னையே பார்த்து கேட்குறா. இவ என்ன அவ்வளோ பெரிய ஒழுங்கானவளா இவன்? எப்படியோ இவ சொல்லி நாலு குழந்தைங்க பாக்கெட் பால் கொடுக்காம மாட்டுப்பால் குடிச்சா நல்லா தான் இருக்கும். நடக்கட்டும், நல்லதே நடக்கட்டும். என்ன யாரையும் ஆளையே காணோம், எப்படி நம்ம டைம் பாஸ் பண்ணுறது? நம்ம கடைக்கார அண்ணாச்சி தான் இருக்காரு. அவர் வேற சிறுமூஞ்சிக்காரரு, எது சொன்னாலும் அர் அர் ஒர்ன்னு பேசுவார். இவர்கிட்ட என்னத்த பேசுறது? இவங்க வீட்டில் இவங்க ஒய்ஃப் இருக்காளான்னு கேட்போம். என்ன அண்ணாச்சி ஒத்தையால நின்று கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கீங்க, உங்கள் வீட்டுக்காரியை கூப்பிட்டுக்க வேண்டியது தானே ஹெல்ப்புக்கு?
நீ வாங்குற அரை லிட்டர் பாலுக்கு என் பொண்டாட்டி இருந்ததா வாங்கிட்டு போவியா?
இந்த மனுஷங்கிட்ட பேசுறதுக்கு பதிலா சும்மாவே இருந்திருக்கலாம் போல. இல்லை அண்ணாச்சி, ஒத்தையால நின்று கஷ்டப்படுறீங்களே அதனால தான் கேட்டேன்.
அவளுக்கு என்ன வேலை இல்லையா? ஊர்பட்ட வேலை இருக்க, கடலக்காய் செடியெல்லாம் கொத்த போயிருக்கா, வர நேரமாகும். இவ்வளோ நேரம் ஒருத்தர் சிக்கனா அவகிட்ட பேசிக்கிட்டு இருந்தேன். அவ கிளம்புனதும் அடுத்த ஆளை தேடுறியா நீ? சுடு தண்ணி பிடிச்சி மேலே ஊத்திடுறேன், ஒழுங்கு மரியாதையே கிளம்பிடு.
என்ன அண்ணாச்சி எது சொன்னாலும் கோச்சிக்கிறீங்க நீங்கள்? இவ்வளோ கோபக்கார கடையில இருந்தா எப்படி தான் வியாபாரம் ஆகும்னு தெரியல எனக்கு. கொஞ்சம் நிதானமாக பார்த்து பக்குவமாக பேசுங்க அண்ணாச்சி. அப்போ தானே கடைக்கு வர்றவங்க ஒரு இதோட வருவாங்க. இப்படி எல்லார் மேலேயும் எரிஞ்சு எரிஞ்சு விழுந்தா எப்படி வருவாங்க உங்கள் கடைக்கு? சிடுமூஞ்சி அண்ணாச்சி மாதிரி மூஞ்சியை வச்சுக்கிட்டு கடையில் இருப்பாங்களா யாராச்சும்? ஐயோ உண்மையை சொல்லிட்டேடி சாந்தி, எஸ்கேப் ஆயிரடி, பிடிச்சிக்க போகிறான் சண்டைக்கு. சரி சரி அண்ணாச்சி, எனக்கு நேரமாகுது, நான் கிளம்புறேன்.
இன்னும் போகாம இங்கேயே தான் நின்று பேசிக்கிட்டு இருக்கியா நீ?
மயிலே மயிலே செங்காட்டு பூவை போல உன் கூட சேர்ந்து வாழ. அண்ணாச்சி ஒரு லிட்டர் பால் கொடுங்க அண்ணாச்சி.
சின்ன பொண்ணு அங்கே தான் டேபிள் மேலே இருக்கு பாரு, எடுத்துக்கோ. ஒரு லிட்டர் வேணுமா அரை லிட்டர் வேணுமா?
ஒரு லிட்டர் தான் வேணும் அண்ணாச்சி, ஒரு லிட்டர் எடுத்துக்கிறேன். அண்ணாச்சி கணக்கில் எழுதிக்கோங்க அண்ணாச்சி.
சரி சரி சின்ன பொண்ணு, கொஞ்சம் வேலையாக இருக்கேன், நான் அப்புறமா எழுதிக்கிறேன், எடுத்துட்டு போ நீ.
சரிங்க அண்ணாச்சி, நான் வரேன். என்ன பால் கடை வச்சோடி கிடக்க, யாரையும் ஆளையும் காணும். சரி சரி சின்ன பொண்ணு, யாரும் இல்லாதது நல்லதா போச்சு. சீக்கிரமா போய் நம்ம மாமியாருக்கு ஒரு இஞ்சி டீ வச்சு கொடுத்து அசத்துவோம்.
எவளாச்சும் மாட்டுவான்னு பார்க்குறேன். மணி வேற ஆறே முக்கால் தான் ஆகுது. இன்னும் ஒரு மணி நேரம் யாராச்சும் மாட்டினா நல்லா இருக்கும். கதை பேசுறதுக்கு யாரும் சிக்க மாட்டேங்கிறாங்களே. இவ்வளோ காலையில் யாரடி இருப்பாங்க சாந்தி? ஒரு பத்து பதினோரு மணிக்கு மேலேனா எல்லாம் வேலையை முடிச்சுட்டு வருவாளுங்க. இப்போ எல்லாம் வீட்டில் வேலையை பார்த்துக்கிட்டு இருப்பாளுங்க. நீ ஒருத்தி தான் வெட்டியாக இருக்க, எல்லாம் உங்கள் மாமியார் செய்யட்டும்னு வந்துட்டேன். எல்லாரும் அப்படியே இருப்பாங்களா என்ன? ஐயோ அம்மா சாமி, ஐயோ விழுந்துட்டனே விழுந்துட்டனே, பாவி கல் தடுக்கி விழுந்துட்டனே. ஐயோ அம்மா சாமி, இப்படி விழுந்துட்டியடி சாந்தி, முன்னாடி பார்த்து நடக்கக்கூடாதா? அவ்வளோ பெரிய கல் கிடக்கு, பார்க்காமே நடந்துட்டியடி பைத்தியக்காரி. அம்மா அப்பா அம்மா அப்பா, நான் வந்து விழுவனே இங்கே சேர் போட்ட மாதிரி இருக்கே சாந்தி, என்னடி இப்படி ஆயிடுச்சு? சரி சரி அழுவாதடி, கண்ணை தொடச்சி கொடி, எவ்வளாச்சும் பார்த்துட போறா. நல்ல வேலை எவளும் பார்க்கல. எவ்வளாச்சும் பார்த்துருந்தா ஊருக்குள்ளே போய் எல்லாருக்கிட்டையும் சொல்லியிருப்பான், சாந்தி விழுந்துட்டா சாந்தி விழுந்துட்டான்னு எல்லாருக்கும் ஒரே கொண்டாட்டமாக இருந்திருக்கும். எல்லாரும் கை கொட்டி சிரிச்சிருப்பாளுங்க. எவளும் பார்க்கல, நல்ல வேலை சாந்தி தப்பிச்ச நீ. அடடா பால் டப்பா வாங்கி விட்டுட்டானா? ச்சே, அதை கூட தெரியாமல் வந்து உட்காந்துக்கிட்டான் பாரு. சரி சரி அங்கேயே இருக்கட்டும், எவ்வளாச்சும் வருவா, வர்றவளை எடுத்து கொடுக்க சொல்லலாம். ஏ தூரமாக சின்ன பொண்ணு வர மாதிரி கேட்குதே, பாட்டு பாடிட்டு நல்லா ஹாப்பியாக வரலாட்டிருக்கு. சரி சரி சாந்தி, மூஞ்சி எப்படி வச்சிருந்தா என்ன ஏதுன்னு கேட்பா, எப்பயும் போல நார்மலாகவே இரு. ஐயோப்பா வலிக்குதே சாமி, எப்படி சிரிச்சுக்கிட்டே இருக்க முடியும்? இவ வேற சொன்னா எல்லாருக்கிட்டையும் போய் சொல்லுவாளே இவன். எப்படியோ அட்ஜஸ்ட் பண்ணுவோம்.
என்ன சாந்தி அக்கா, காலங்காத்தாலேயே ஜாலியாக வந்து மரத்தடியில் உட்காந்துருக்கீங்க? என்ன சாந்தி அக்கா, நீங்கள் அங்கே உட்காந்துருக்கீங்க, பால் இங்கே இருக்கு?
அது ஒன்றும் இல்லை சின்ன பொண்ணு, காலையிலேயே போர் அடிக்குதா, வீட்டுக்கு இன்னும் கொஞ்ச நேரம் கழிச்சு போகலான்னு பாட்டில் தூரமாக வச்சு கல்லில் அடித்து விளையாடலான் இருந்தேனா, அதுக்குள்ளே கம்பெனிக்கு நீயே வந்துட்ட. சரி சரி, அதையும் கொண்டு வந்துரு சின்ன பொண்ணு.
என்னக்கா காலங்காத்தாலேயே விளையாட்டா? உங்களுக்கு என்ன, எல்லா வேலையும் உங்கள் மாமியார் செஞ்சிருவாங்க, நீங்கள் பாட்டுக்கு ஜாலியாக டைம் பாஸ் பண்ணுறீங்க. உங்களை மாதிரி இருக்கணும் சாந்தி அக்கா இருந்தா.
அது அப்படிதாண்டி, உனக்கு இப்போதானே கல்யாணம் ஆயிருக்கு, போக போக தெரியும், நீயும் என்ன மாதிரி ஜாலியாக இருக்க ஆரம்பிச்சிருவ.
என்னக்கா கல்யாணம் ஆகி ஒரு வருஷம் ஆக போகுது, இன்னும் கல்யாணம் ஆன புதுசு புதுசுன்னுக்கிட்டே இருக்கீங்க. ஒரு வருஷம் இப்படியே போயிடுச்சு, இன்னும் எப்போ தான் வரும் எனக்கு விடிவு காலம் தெரியல. உங்களுக்கு என்ன, உங்கள் வீட்டில் எல்லா வேலையும் செஞ்சு வச்சிருவாங்க உங்கள் மாமியார். போனதும் ஃப்ரெஷ் ஆகிட்டு சாப்பிட ஆரம்பிச்சிருவீங்க. நானா இப்போ தான் பாலே வாங்கிட்டு போகிறேன், போய் டீ வச்சு குடிச்சி, அது மாமியார் கழுதைக்கு வேற வச்சு கொடுத்து, புருஷனை வேற எழுப்பி அவனுக்கு வேற டீ கொடுத்து, ஐயோ எழுப்பி கிளப்பி அவங்களெல்லாம் அனுப்புறதுக்குள்ள அவ்வளோதான் முடிஞ்சது.
அப்பாடி, என்ன இன்னைக்கு சின்ன பொண்ணு வாலண்டியராகவே வந்து பேசிக்கிட்டு இருக்கா? பேசிட்டு பேசிட்டு நமக்கும் டைம் பாஸ் ஆகணும். ஒரு ஒன் ஹவர் பேச போதும் சின்ன பொண்ணு, அதுக்கப்புறம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நானே வீட்டுக்கு கிளம்பிடுவேன். அப்படியா சின்ன பொண்ணு? அது அப்படிதான் இருக்கும் கொஞ்ச நாள் போக போக.
போக போக அதுவே பழகிடும்னு சொல்ல வரீங்களா சாந்தி அக்கா?
<laughs> எப்படி சின்ன பொண்ணு கரெக்டாக கண்டுபிடிச்சிட்ட?
பின்ன என்னக்கா, காலையில் எழுந்தாவே ஒரே கடுப்பாக இருக்குது. எப்போ பாரு அதே வாசல் பெருக்கிட்டு கோலம் போட்டுக்கிட்டு டீ வச்சுக்கிட்டு சாப்பாடு செஞ்சுக்கிட்டு சாப்பிட்டுக்கிட்டு இதுவே ஓயாமல் நடக்குது. என்னத்த சொல்ல, மனுஷனுக்கு ஒரு நிம்மதியே இல்லை. இது என்னவோ மார்கழி மாசமா வருஷம் ஃபுல்லாக தூங்குறாளுங்க. இந்த முப்பது நாளில் என்னத்தை எழுந்து கிளிக்கிறாளுங்க தெரியல. காலையில் எழுந்துறாளுங்க அஞ்சு மணிக்கு. வருஷம் ஃபுல்லாக கும்பிட வேண்டியது தானே. இந்த மாசத்துல அதுவும் குளிர் வேறு, அவ்வளோ காலையில எழுந்து தினமும் ஒரு கோலம். ஃப்ரெண்ட்ஸ் இன்னைக்கு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ் இந்த கோலம் போட்டிருக்கேன்னு வேற ஸ்டேட்டஸ் வேறு. ஒன்றும் தாங்க முடியல சாந்தி அக்கா. இதுல எங்கள் மாமியார் அதுக்கு மேலே ஆறு மணி ஆச்சு அஞ்சு மணி ஆச்சு எந்திரிக்கலையா கோலம் போடலையா, ஐயோ ஒன்றும் முடியல சாந்தி அக்கா.
என்ன சின்ன பொண்ணு இதுக்கே எப்படி சலிச்சுக்கிற? இன்னும் கொஞ்ச நாள் பொறு, அப்புறம் பாரு உன் ஆட்டத்தை, அப்புறம் உங்கள் மாமியார் அலறி அடிச்சுட்டு ஓட போறான்னு நினைக்கிறேன்.
நீங்கள் சொல்கிறத கேட்க சந்தோஷமா இருக்கு சாந்தி அக்கா. ஆனால் எப்போ கேட்டாலும் கல்யாணம் ஆன புதுசு புதுசுன்றீங்க. ஒரு வருஷம் ஆயிடுச்சு, இன்னும் அதே மாதிரி தான் இருக்கேன். எப்போ தான் நீங்கள் சொன்னதெல்லாம் நடக்க போகுதோ தெரியல.
எல்லாம் கூடிய சீக்கிரம் நடக்கும் சின்ன பொண்ணு, ஒன்றும் கவலைப்படாத.
சரி சாந்தி அக்கா, இன்னைக்கு என்ன கோலம் போட்டீங்க? நீங்கள் போட்டீங்களா இல்லை உங்கள் மாமியார் போட்டாங்களா?
அட சின்ன பொண்ணு, எங்கள் மாமியார் காலங்காத்தால அஞ்சு மணிக்கெல்லாம் எந்திரிச்சு போட்டுட்டா சின்ன பொண்ணு. நான் இப்போ தான் ஆறு மணிக்கு எந்திரிச்சேன். சரி வீட்டில் எதுக்கு அவங்களுக்கு தொந்தரவாக இருக்கணும், எல்லா வேலையும் செய்வாங்க, சரி செஞ்சுட்டு போட்டுமே நம்ம பால் வாங்கிட்டு அப்படியே சும்மா ஒரு வாக் போயிட்டு வரலான்னு வந்தேன். மெதுவாக தான் நடந்து போனேன் சின்ன பொண்ணு. போயிட்டு பால் வாங்கிட்டு வரேன், பத்து நிமிஷம் தான் ஆகுது. சரி இவ்வளோ ஜிலு ஜிலுன்னு காற்று இயற்கையாக சூப்பராக இருக்கே, கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுப்போன்னு உட்காந்துருக்கேன் சின்ன பொண்ணு.
எழுந்ததே ஆறு மணிக்கு. ஆறு மணிக்கு நிறையா நடந்து வந்த மாதிரி பத்து நிமிஷம் ஆச்சா அதுக்குள்ளே ரெஸ்டாம். இவ கெட்ட கெடுக்கு இயற்கை காற்று வேற. உங்களுக்கு என்ன சாந்தி அக்கா, உங்களுக்கு அமைதி, எனக்கு அமைதியே.
என்ன ஆச்சு சின்ன பொண்ணு உனக்கு இவ்வளோ காலையில் இவ்வளோ சோகத்தில் ஆழ்ந்து போயிருக்க?
அதை ஏன் கேட்குறீங்கக்கா? ஆறு மணி ஆயிடுச்சான், ஏதோ அசந்து ஒரு நாள் தூங்கிட்டேன். எல்லார் வீட்டு முன்னாடியும் கோலம் போட்டுட்டாங்க, தண்ணி தெளிச்சிட்டாங்க, அஞ்சு மணிக்கு எழுந்துட்டாங்க, எல்லா வேலையும் முடிச்சிட்டாங்க. இவ இன்னும் தூங்குறா, எந்திரிக்க மாட்டேங்கிறா. புருஷன் கூட ஜோடி போட்டுட்டு தூங்குறதே வேலை, எப்போதான் எந்திரிப்பாங்களோ ரெண்டு பேரும் தெரியல அப்படின்னு காலையில எழுந்ததும் ஆரம்பிச்சிட்டாங்க சாந்தி அக்கா எங்கள் மாமியார்.
அப்படியா சின்ன பொண்ணு, நீ தான் கொஞ்சம் சீக்கிரமாக எழ வேண்டியது தானே?
அது எப்படிக்கா நைட்டு தூங்குறது பதினோரு மணி ஆயிடுது. பதினோரு மணிக்கு தூங்கிட்டு நாலரை மணிக்கு அஞ்சரை மணிக்கு எப்படி எழ முடியும்?
அப்படின்னா கொஞ்சம் சீக்கிரமாகவே தூங்குறது தானே? ஒரு ஒம்பது பத்து மணிக்கு தூங்கிட்டியானா காலையில் எந்திரிச்சலாம்ல சீக்கிரமா?
ஐயோ நீங்கள் வேற, பத்து மணிக்கெல்லாம் தூங்கிட்டேன்னு வச்சுக்கோங்க. அதுக்கு வேற யார் புராணத்தை வாங்குறது? பத்து மணிக்கு தூக்கம் வந்துருதான், பத்து மணிக்கு போய் கதவை சாத்திக்கிறாங்களாம். அது வேற அசிங்க அசிங்கமாக பேசும்க்கா. என்ன பண்ணுறது, உங்களை மாதிரி எனக்கு அமையலையே.
என்ன இவ இன்னும் ஆளையே காணோம். போய் புதுசாக மாடை வாங்கி பால் கறந்து அப்புறம் கொண்டு வருவாளா, இல்லை நேரம் அண்ணாச்சி கடைக்கு போய் பால் கொண்டு வருவாளான்னு தெரியலையே. எவ்வளோ லேட் ஆயிடுச்சு, இன்னும் ஆளையே காணோம். எங்கே போனாலும் சட்டு புட்டுன்னு வருவோம் செய்வோம் அப்படின்றதெல்லாம் இல்லை. எங்கேயாச்சும் போய் யாராவது கிடைச்சா மணிக்கணக்கில் பேசிட்டு இருக்க வேண்டியதுதான் வேலை. அட சாமி, இது என்னடா, என் மருமகளுக்கு இவ்வளோ அழகா கோலம் போட தெரியுமா? அதுவும் சாமி இவ்வளோ பெரிய கோலமா? இத்தனை நாள் மூணு புள்ளி மிஞ்சி போனால் அஞ்சு புள்ளி வச்சு போடுவா. இவ்வளோ பெரிய கோலம் போட்டு பார்த்ததே இல்லையே. அடியாத்தி, என் மருமகளுக்குள்ள இவ்வளோ ஒரு திறமை இருக்கா? எல்லார் வாசல்லையும் விட நம்ம வாசல்ல சூப்பரா இருக்கே இன்னைக்கு பெரிய கோலம். சரி சரி, ஒரே அடியா புகழாத. அவ பால் வாங்கிட்டு வர போனவ இன்னும் ஆளையே காணும். மறந்துட்டியாத? அதை மறந்துட்டு கோலத்தை பார்த்துட்டு உடனே புகழ்ற. நல்லா தான் போட்டிருக்காயா என் மருமக கோலத்தை. லேட்டா இருந்தாலும் லேட்டஸ்டா போட்டுட்டா நம்ம மருமக கோலத்தை. சூப்பர் சின்ன பொண்ணு. ச்சே, இது தெரியாம காலையில சின்ன பொண்ணை வேற கோவப்படுத்திட்டோம். சரி விடு, மாமியாருக்கு எத்தனை அப்படிதான் இருக்கும். அடியே சரசு, பால் கடையில இருந்தா வர சின்ன பொண்ணு வந்தாளா? பால் வாங்குறேன்னு போனவ இன்னும் ஆளே காணோண்டி. இல்லையேக்கா, நான் பார்க்கலையே. நான் இந்த பக்கம் கோயில் வழியா சுத்திட்டு வந்துட்டேன். அவ எந்த பக்கம் போனான்னு தெரியலையே, நான் பார்க்கலக்கா கடையில. காலையில போன வாடி இன்னும் வரல சரசு. இன்னும் எங்க தான் போய் தொலைஞ்சாலோ தெரியல. பால் வாங்கிட்டு வர இவ்வளோ நேரம் ஆகுது பாரு. அண்ணாச்சி கடையில பால் தீர்ந்துருக்குமா இருக்கும், வாங்கிட்டு வந்துருவாயிருங்க. நீங்க வெளியே உட்காந்துருக்கீங்க, டீ காஃபி குடிக்கலையா? இவ ஒரு கூறுக்கட்டவ, இப்பதான் பால் வாங்கிட்டு வரவே போயிருக்கான்னு சொல்றேன். அதுக்குள்ள டீ குடிச்சிட்டியா காஃபி குடிச்சிட்டியான்ற. இன்னும் இல்லடி சரசு, இப்பதான் பால் வாங்கவே போயிருக்கா. வருவா, வந்ததுதான் வச்சு கொடுப்பா, குடிக்கணும். அப்படியாக்கா, சரி சரி. நீங்களா போட்டீங்க கோலம்? இவ்வளோ பெருசா போட்டிருக்கீங்க, என்ன விசேஷம் அன்னைக்கு? பாத்தியாடி சரசு, என் மருமக சின்ன பொண்ணு போட்ட கோலம் எப்படி இருக்கு? சூப்பரா இருக்கா? அட ஆமாக்கா, நிஜமாவே சூப்பரா இருக்கு. இவ்வளோ பெரிய கோலம் போட்டு பார்த்ததே இல்லையே சின்ன பொண்ணு. அதுக்கு என்ன, சின்ன பொண்ணு நல்லா பெரிய பெரிய கோலமா போடுறா சரசு. நான் தான் டைம் ஆயிடுது, சின்ன கோலமா போட்டுட்டு வான்னு சொல்றேனா, அவளும் சின்ன கோலமா போட்டு வந்துடுறா. இன்னைக்கு தான் ஏதோ போட்டிருக்கா. கோலம் போட்டுட்டு போனவ தான் பால் வாங்க இன்னும் ஆளையே காணும். சரிக்கா சரிக்கா, இப்ப எல்லாம் நல்லா தான் பேசுறீங்க. சின்ன பொண்ணு கிட்ட மட்டும் ஏன் எரிஞ்சு எரிஞ்சு விழுந்துட்டே இருக்கீங்க நீங்க? அப்புறம் கொஞ்சம் கொஞ்சம் பேச சொல்றியா? ஊர் கண்ணு பட்டா அவ்வளோதான், நாரி போயிடும் பொழப்பு. அந்த சாந்தி இருக்காளே சாந்தி, அவன் கண்ணு முன்னாடியெல்லாம் அப்படி பேசிட்டேன் அவ்வளோதான், என் குடும்பம் ரெண்டா வெடிஞ்சு சின்ன பின்ன ஆகிற வரைக்கும் விட மாட்டான். அவன் முன்னாடியெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் பேசினா என்னத்துக்காகிறது சரசு? அடா அது என்னவோ உண்மைதான்க்கா. நீங்க இப்படியே இருங்க. ஆனா உள்ளுக்குள்ள பாசம் நிறைய தான் இருக்கு. இப்படி இருக்கிறது தான் ஜனங்களுக்கு நல்லதா இருக்கு. ஒருத்தங்க வீட்டுல சண்டை சச்சரவு இல்லாம இருந்துட்டா போதும், அக்கம் பக்கத்து வீட்டுக்காரங்களுக்கெல்லாம் பொறுக்காது. அதனாலதான் என்னத்துக்கு வம்பு, நம்ம இப்படியே இருந்துக்கலாம்னு சத்தம் போட்டு பேசுறது சின்ன பொண்ணு. சரிக்கா சரிக்கா, எனக்கும் வேலை இருக்கு, நானும் போறேன். அப்புறம் பார்க்கலாம், ஃப்ரீயா இருக்கும்போது வரேன். சரி அம்மா சரசு, பத்திரமா பார்த்துப்போ. அந்த பக்கம் நாய்ங்கள்லாம் சத்தம் போட்டுக்கிட்டு இருக்கு, பார்த்துப்போ. இந்த சரசு சொன்ன மாதிரி நாமளும் சின்ன பொண்ணுக்கிட்ட பாசமா இருந்தா எப்படி இருக்கும்? ஐயோ வேணாம் சாமி, இப்படியே இருப்போம் நாம. அப்பதான் அக்கம் பக்கத்து வீட்டுக்காரில இருந்து எந்த பொருளையும் கிளம்பாம இருக்கும். இல்லைன்னா அவங்களே வாரத்துக்கு ஒரு சண்டை இழுத்துட்டுருவாங்க நம்ம வீட்டில். எங்க போய் தொலைஞ்சா இந்த சின்ன பொண்ணு? இன்னும் என்ன பண்ணுவா பால் வாங்காம? இப்பதான் பால் வாங்கிட்டு போறியா சின்ன பொண்ணு?
அட ஆமாக்கா, வீட்டில் கொஞ்சம் தான் இருந்துச்சு, அது எல்லாருக்குமே பத்தாதே. சரி வாங்கிட்டு போய் ஒன்றாவே டீ வச்சுக்கலான்னு வந்துட்டேன். உங்களுக்கு என்ன சாந்தியக்கா, எல்லா வேலையும் உங்கள் மாமியாரே செஞ்சுருவாங்க, உங்களுக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை. ஆனால் எனக்கு இருக்கே சோ சாமி.
அதெல்லாம் அப்படிதான் சின்ன பொண்ணு, இன்னும் கொஞ்ச நாள் போகட்டும் பாரு, நீ என்ன மாதிரி ஃப்ரீ ஆயிடுவ சரியா?
எங்கக்கா ஒரு வருஷம் ஆகுது, இன்னும் அதையே சொல்லிக்கிட்டே இருக்கீங்க. எப்போ அந்த விடிவு காலம் பிறக்க போகுதுன்னே தெரியல.
என் சித்திக்காரி என்ன அவ்வளோ தொல்லை பண்ணுறாளா சின்ன பொண்ணு ஒன்று?
ஆமாம், உங்கள் சித்தியை நீங்கள் தான் வச்சுக்கணும்.
அவ்வளோ தொல்லையெல்லாம் பண்ண மாட்டாள் என் சித்தி. அவங்க பொண்ணுங்க தான் கொஞ்சம் அப்படி இப்படி இருப்பாளுங்க. என் சித்தி நல்லவளாச்சே.
அடா ஆமாம் சாந்தி அக்கா, எங்கள் மாமியார் என்னவோ நல்லவங்க தான். இப்போ தான் புரியுது என்னாச்சுன்னு. எங்கள் நாத்தனாருங்க வந்தாங்க, நேற்று தான் கிளம்பி போனாங்க. ஓ அதுதான் விஷயமா?
என்னடி ஆச்சு, எப்படி வந்து போனாங்க? எனக்கு தெரியவே இல்லை.
அட ஆமாம் சாந்தி அக்கா, வந்து நாலு நாள் ஆச்சு, நேற்று தான் கிளம்புனாலுங்க. நீங்கள் சொன்ன மாதிரி எங்கள் மாமியார் என்னவோ நல்லவங்க தான் சாந்தி அக்கா. எங்கள் நாத்தனாருங்க பண்ணுற வேலைங்க தான். வீட்டுக்கு வந்துட்டு போயிட்டாங்கன்னா எங்கள் வீட்டில் ஒரே ஒரு வாரம் ஃபுல்லாக சண்டையாகவே இருக்கும். அது என்னன்னு தான் தெரியல. என்ன சொல்லிட்டு போகிறாளுங்களோ எது சொல்லிட்டு போகிறாங்களோ ஒன்றுமே புரியறதில்ல. அந்த ஒரு வாரத்துக்கு ஒரே சண்டையாகவே போகும் சாந்தி அக்கா. அப்படி என்னதான் பூசி மொழிவிட்டு போகிறாங்கன்னு தெரியல. எப்படியாச்சும் கண்டுபிடிக்கணும் அதை. எங்கள் நாத்தனாருங்களாம் வீட்டுக்கு வந்துட்டாங்கன்னா எல்லாம் அவங்களே செய்வாங்கக்கா. வாங்குறது சமைக்கிறது எல்லாம் செய்வாங்க. ஆனால் பாத்திரம் கழுவுறதுக்கு, துணி துவைக்கிறதுக்கு, மற்ற வேலைகளுக்கெல்லாம் மட்டும் என்ன கூப்பிடுவாங்க. அப்போ வரும் பாருங்க எனக்கு கோபம். எல்லாமே வாங்குவாங்கக்கா. ஒரே நாளைக்கு சிக்கன், மட்டன், மீன், முட்டை எல்லாம் ஒரே நாளைக்கு எல்லாம் சமைச்சு சாப்பிட்டு குமிச்சு வச்சிருவாங்க பாத்திரத்தை எல்லாம்.
அட அவங்கள பற்றி தெரியாத சின்ன பொண்ணு, எப்பயுமே அப்படி தானே அவங்க.
சும்மா சிரிக்காதீங்க சாந்திக்கா, ஒரே கடுப்பாக இருக்கு. அவ்வளோ செஞ்சு சாப்பிட்றவங்களுக்கு அதை கழுவும் தெரிஞ்சிருக்கணும்ல. கழுவுறதுக்கு மட்டும் இந்த சின்ன பொண்ணு தேவைப்படுமா?
இது என்னடி புது கதையாக இருக்கு? எல்லார் வீட்லையும் நடக்கிறது தானே. இன்னும் கொஞ்ச நாள் பொறு சின்ன பொண்ணு, உனக்கு எல்லாம் தெரிய ஆரம்பிச்சிருச்சுன்னு வச்சுக்கோ. அப்புறம் பாரு, எல்லாம் நீ தான், நீ வைக்கிறதா சட்டம்.
அது என்னவோ போங்க சாந்தி அக்கா, பேசும்போது கேட்கும்போது எல்லாம் இதையே சொல்லிக்கிட்டே இருக்கீங்க. எனக்கு தான் ஒன்றும் முடியல. டென்ஷன், தலைவலி, ஐயோ பிபியாக வந்துட மாட்டிருக்கு. இப்போவே பிபி சுகர் எல்லாமே வந்துட மாட்டிருக்கு எனக்கு. சரி சாந்தி அக்கா, டைம் ஆச்சு. எங்கள் மாமியார் கிளம்பி வேறு உட்காந்துட்டு பத்தி வச்சு கொடுக்கணும்னு வந்துட்டேன். சரி நானும் போய் பார்க்குறேன் என்னென்னு.
ஐயோ ஏழே கால் தான் ஆகுது, இப்போவே போகிறன்றாலே. இன்னும் ஒரு அரை மணி நேரம் பேசிக்கிட்டு இருந்தா நல்லாயிருக்கும், டைம் பாஸ் ஆகும்னு பார்த்தா இப்போவே போகிறன்றாலே. என்னவாச்சும் பேச்சு கொடுப்போம். அட இரு சின்ன பொண்ணு, இவ்வளோ காலங்காத்தால போய் என்னத்தை செய்ய போறேன்னு கொஞ்ச நேரம் பேசிட்டு போ. எப்போ பாரு வேலையே பார்த்துக்கிட்டு இருக்க, இப்படி காத்தாட கொஞ்ச நேரம் பேசிக்கிட்டு இருந்துட்டு போ, அப்போ தான் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் மைண்டு.
எனக்கும் பேசணும் தான் ஆசை. எங்கள் மாமியார் கிளம்பி வேறு போய் சீக்கிரம் பால் வாங்கிட்டு வரேன்னு சொல்லிட்டு வந்துட்டேன். அதுதான் கிளம்பலான்னு இருக்கேன்.
சரி சரி, இவ இருக்க மாட்டாளாட்டிருக்கு. சரி கிளப்பி விடுவோம். நம்மளே காத்தாட மெதுவாக பொடி நடையாக நடந்து போனால் சரியா போகுது, டைம் பாஸ் பண்ணிடுவோம் அப்படியே. சரி சின்ன பொண்ணு, சரி போய் வேலையை பாரு, நம்ம மதியமாக பேசுவோம் ஃப்ரீ டைம் கிடைக்கும் போது, சரியா?
சரி சாந்தி அக்கா, அப்படி தான் வேலையெல்லாம் முடிச்சுட்டு வாங்க, பேசுவோம். நானும் போய் கிளம்பி டீ வச்சு கொடுக்குறேன். கிளவி இப்பயே வாசலில் உட்காந்து கத்திக்கிட்டு இருப்பா, எங்கே போனவ ஆளையே காணோம் அப்படின்னு. போய் ஏதானு சொல்லி சமாளிப்போம். அண்ணாச்சி கடையில் பால் தந்துருச்சு, கொண்டு வர லேட் ஆகும் அப்படின்னு ஏதாவது சொல்லி சமாளிக்க வேண்டியதுதான். சரிக்கா நான் வரேன், பாப்போம் வாங்க, மதியம் பேசலாம்.
அடச்சே, சின்ன பொண்ணு எஸ்கேப் ஆயிட்டாலா, இன்னும் யாரை வச்சு டைம் பாஸ் பண்ணுறது? இன்னும் கொஞ்ச நேரம் பேசினா சரியா போயிருக்கும், அதுக்குள்ளே கிளம்பிட்டான். சரி போட்டு விடு, நமக்கு தான் வேலை வெட்டி இல்லை, உட்காந்துருக்கோம். அவளுக்கு என்ன ஓயாமல் அவளையே செஞ்சுக்கிட்டு இருக்கா பாவம். போய் மாமியார்கிட்ட திட்டு வாங்காமல் செய்யட்டும் விடு. அப்பப்பப்பா என்ன வலிடா சாமி. அடியே சாந்தி, எப்படிடி நடந்து போவ வீட்டுக்கு? ஐயோயோ அம்மா, என்ன வலி வலிக்குது, வின்ன வின்னன்னு வடிவேல் சொன்ன மாதிரி. பொடினா டையா போற வரேன். ஐயோ அம்மா, என்னடா இது சாந்தி, காலையில் உனக்கு வந்த சோதனையை பாருடி. பார்த்து நடந்து வரக்கூடாதா? இப்படி விழுந்து வாரி இப்படி சிரிப்பா சிரிக்குது உன் பழப்பு. நல்ல வேலை யாரும் பார்க்கல.
ஐயோ நினச்சேன் இப்படி தான் வாசலில் உட்காந்து கத்திக்கிட்டு இருக்கோன்னு. போச்சு சின்ன பொண்ணு, இன்னும் என்னென்ன பேச போகிறான்னு தெரியலையே. இது என்ன புதுசாக நமக்கு ஏதாச்சும் சொல்லி சமாளிப்போம். வா சின்ன பொண்ணு போகலாம்.
அடியே சின்ன பொண்ணு, எப்போ போனவ எப்போ வர பாரு. என்ன ஆச்சு டைம் பாத்தியா? என்ன மாட்டு மடியிலிருந்தே கறந்துட்டு வந்தியா? அதனால தான் இவ்வளோ லேட்டா சின்ன பொண்ணு.
அட இல்லத்த, அண்ணாச்சி கடையில் பால் திந்துருச்சு, அவர் தான் கொண்டு வர லேட் பண்ணிட்டாரு. பின்ன இருந்தால் நான் ஏன் வாங்கிட்டு வராம? நீங்கள் சொல்கிறத பார்த்தா நான் என்னவோ அந்த சாந்தி அக்கா கூட இவ்வளோ நேரம் நின்று கதை பேசிட்டு வந்த மாதிரி சொல்கிறீங்க. அண்ணாச்சி கடையில் பால் திந்துருச்சு, அதோ கொண்டு வரேன் கொண்டு வரேங்கிறாரு, இவ்வளோ நேரம் ஆக்கிட்டாரு. கொண்டு வந்த அடுத்த செகண்ட் ஐயோ மாமியாருக்கு டீ வச்சு கொடுக்கணுமேனு ஓட்டமாக ஓடி வர என்னைய போய் திட்டுறீங்க.
என்னம்மா பொய் புழுவுறா பாரு, இவ மாமியாருக்கு டீ வச்சு கொடுக்க ஓடியே வந்தாலாமா. இதை நான் நம்பணும். என்னை பார்த்தா என்ன இடிச்ச வாய் மாதிரி தெரியுமா இவளுக்கு? ஆமா ஆமா, நீ சொல்றதெல்லாம் நம்புறதுக்கு நான் என்ன உன் புருஷன் நினைச்சிக்கிட்டியா? இன்னும் வளவலன்னு பேசிட்டு இருக்காம போய் சட்டு புட்டுன்னு டீயை வச்சு கொண்டு வா போ.
இதோ அத்தை, ரெண்டே நிமிஷத்தில் உங்கள் கோவம் குறையிற மாதிரி டீ போட்டு கொண்டு வரனா இல்லையா பாருங்க. கோவப்படாதீங்க, காலையிலே கோவப்பட்டா உடம்புக்கு நல்லதில்லை. உங்களுக்கு வேற பிபி சுகர் அதிகமாகிட்டே போகுது. இப்படி கோவப்பட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னா என்னத்தை செய்ய?
நக்கல் பாத்தியா இவளுக்கு? நல்லா நார்மலாக பேசினா கூட முடிய மாட்டேங்குது. மூஞ்சியை பார்த்தாவே எரிச்சலாக வந்துருது. என்ன பண்ணுறதுன்னே தெரியல. ஸோ அப்பப்பா இந்த கால் ஏன் தான் இப்படி வலிக்குதோ தெரியல. சும்மாவே இருந்தால் கூட கால் வலிக்க மாட்டிருக்கு.
அத்தை பார்த்தீங்களா, சொன்ன மாதிரியே ரெண்டே நிமிஷத்துல டீ வச்சு கொண்டு வந்துட்டேன்.
அட ஆமா, இதை மட்டும் என்ன கரெக்டாக சொன்ன மாதிரியே செஞ்சுட்டேன். குடு அதை
இந்தாங்க அத்தை.
குடிச்சு பார்த்தா தானே லட்சணம் தெரியும், இது டீயா இல்லை வேற என்னதுன்னு. ஆமா சின்ன பொண்ணு, இன்னைக்கு என்ன பெரிய கோலமா போட்டிருக்க?
ஆமா அத்தை, நல்லா இருக்குல்ல? இன்னைக்கு எனக்கே தெரியாமல் பெரிய கோலமாக போட்டுட்டேன் அத்தை. நல்லா இருக்கா அத்தை?
ஆ ஆ நல்லா தான் இருக்கு. என்ன திடீர்னு இன்னைக்கு பெரிய கோலமா போட்டுருக்கே, அதனால தான் கேட்டேன்.
அடடா, நம்ம ட்ரிக் வேலை செய்து போலையே. பெரிய கோலமாக போட்டு நம்ம மாமியாரை கவுத்திட்டோம்னு நினைக்கிறேன் சின்ன பொண்ணு. ஒரே ஜாலி தான் போ. பேச்செல்லாம் வேற மாதிரி பேசுது, அப்படியே நைஸ் புடி மாமியார். ஆனால் ஆமாத்த, நானும் எவ்வளோ நாள் தான் அந்த மூணு புள்ளி அஞ்சு புள்ளினே போடுறது. அதனால தான் இன்னைக்கு போட்டு பார்த்தா பெருசாக வருதா இல்லையான்னு. பரவாயில்ல தானத்தை, ஓரளவுக்கு நல்லா தானே போட்டிருக்கேன்.
ஆமா சின்ன பொண்ணு, நல்லா தான் போட்டிருக்க, சூப்பராக இருக்கு சின்ன பொண்ணு கோலம். நானும் நீ மூணு புள்ளி அஞ்சு புள்ளியே போட்டுக்கிட்டு இருந்தனால உனக்கு கோலமே போட தெரியாதுன்னு நினைச்சேன். ஆனால் நீ இவ்வளோ சூப்பராக போடுவேன்னு தெரியலையே.
அட்ரா சக்க, என்ன சின்ன பொண்ணு காலையில கோலத்தை காட்டியே மாமியாரை கவுத்துட்டு போலியே. காலையில் போட்ட பிளான் கரெக்டாக ஒர்க் அவுட் ஆகுதுடா சாமி. இது இப்படியே ஃபாலோ பண்ணே நீ. அப்படியா அத்தை, உங்களுக்கு பிடிச்சிருக்கா? சரி சரி அத்தை, நானும் எங்கே பெரிய கோலமாக போட்டதுக்கு திட்டுவீங்களோன்னு நினச்சேன். ஏதோ பரவாயில்ல. சரிங்க அத்தை, டிஃபன் லஞ்ச் என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டீங்கன்னா நான் போய் செட் போட்டுன்னு ஆரம்பிச்சிருவேன். இப்போவே டைம் செவன் தேர்ட்டி ஆயிடுச்சு. என்ன செய்யலாம் சொல்லுங்க.
இதே என்னடா ரொம்ப போச்சு. டிஃபன் என்ன செய்யறது, லஞ்ச் என்ன செய்யறதா, இதெல்லாம் நம்ம கிட்ட கேட்குறாங்களா? நம்ம நல்லா பேசினா சின்ன பொண்ணு நம்ம கிட்ட நல்லா தான் பேசுகிறா போல. நம்ம தான் இப்போ பாரு எரிஞ்சு எரிஞ்சு விழுந்துக்கிட்டே இருக்கோம் போல. என்ன செய்யறதுன்னு தெரியல சின்ன பொண்ணு. போய் அவனை கேளு, என்ன செய்ய சொல்றானோ செஞ்சு அனுப்பு சீக்கிரம். ஆஃபீஸ் கிளம்பிட்டோம், டைம் ஆச்சு பாரு. அவன் எந்திரிச்சானா இல்லையானோ?
எந்திரிச்சிட்டாரு அத்தை, குளிக்க போயிருக்காரு. சரி நான் போய் அவரே கேட்டு என்ன செய்யறதுன்னு போய் பார்க்குறேன்.
சின்ன பொண்ணு சின்ன பொண்ணு, வெங்காயம் பூண்டு ஏதாவது உரிக்கிறதா கொண்டு வா, நான் உரிச்சு கொடுக்குறேன் சரியா?
சரிங்க அத்தை, கொண்டு வரேன் அத்தை.
நம்ம மருமகன் கிட்ட நல்லா இருந்தா அவங்களும் நம்ம கிட்ட நல்லா தான் இருக்காங்க. இதுவும் நல்லா தான் இருக்கு. ஆனா என்னன்னு தெரியலையே, நம்மளால ஏன் மருமகன் கிட்ட எல்லாம் நல்லா இருக்க முடிய மாட்டேங்குதுன்னு. என்னவா இருக்கும்? எதனால எனக்கும் அவளுக்கும் சண்டை வருதுன்னே தெரியல. சும்மா சும்மா கோச்சிக்கிறேன், சும்மா சும்மா பண்றேன், எதனால இருக்கும்?
அவ என்னவோ அவ வேலையை கரெக்டாக தான் செய்கிறா. நம்ம ஏன் அவளை புரிஞ்சிக்க மாட்டேங்கிறோம்? ஏன் அவளை பார்த்தாலே எரிச்சலாக வருது? என்ன இருக்கும் நமக்கு? இவளுங்கெல்லாம் சொல்லி சொல்லி எனக்கும் அந்த தாட்டே வந்துருச்சா? மாமியார்னா இப்படி தான் இருக்கணும், மருமகங்களை இப்படி எல்லாம் வச்சுக்கணும், சிரிச்சு பேசக்கூடாதுன்னா சொல்லுவாளுங்க. அதே மாதிரி நானும் ஃபாலோ பண்ணுறனோ அப்படி தான் நினைக்கிறேன். இவங்கெல்லாம் சொல்லி சொல்லி எனக்கும் அதே ஊறிச்சாட்டிருக்கு ரத்தத்தில். அதை எப்படி மாற்றுறது? இப்போ மாற்ற முடியுமா முடியாதான்னு தெரியலையே. பாவம், நமக்காக இந்த பிள்ளை எங்கேயோ இருந்து படித்து வளர்ந்துட்டு வந்து நமக்காக வேலை செய்து சொல்கிறதெல்லாம் கேட்டுக்குது. அந்த பிள்ளைய போய் என்னென்ன திட்டுறோம் நம்ம? அடச்சே. சரி, மாற முடியுதா இல்லையோ, கொஞ்சமாச்சும் மாற ட்ரை பண்ணுவோம். பாவம், அதுவும் பிள்ளை தானே. நம்ம வளர்த்த மாதிரி தானே அதுவும் வளர்ந்து வந்திருக்கோம். நம்ம பார்த்துக்காம வேற யார் பார்த்துக்கிறது? கொஞ்சம் திருந்த முயற்சி பண்ணுவோம். சரிங்க மக்களே, நான் என் மருமகளுக்கு ஏதாவது ஹெல்ப் வேணும்னா போய் செய்கிறேன். அப்படியே இந்த வீடியோ பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் போடுங்க, ஷேர் பண்ணுங்க, முடிஞ்சால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. என்ன சின்ன பொண்ணு, டிஃபன் ரெடியா? நேரம் என்ன ஆச்சு? அவனுக்கு ஆஃபீஸ்க்கு டைம் ஆகலையா? இன்னும் சமைக்கவே இல்லையா நீ? ஐயோ, இப்போதான் இவ்வளோ வசனம் எல்லாம் பேசினேன், மாறணும் திருந்தணும்னு. டக்குன்னு சின்ன பொண்ணு பேர் எடுத்தாலே மாடுலேஷனே மாறுதே. சரி சரி மக்களே, நீங்கள் ஒன்றும் கோச்சிக்காதீங்க. உடனே எல்லாம் என்னால் மாற முடியாது, கொஞ்சம் கொஞ்சமாக மாறிக்கிறேன். என்ன?